Thirukkural அதிகாரம் 11. செய்ந்நன்றி அறிதல். குறள் 101 தொடக்கம் 110 வரை. குறள் 101. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தெளிவுரை: தான் ஒரு உதவியும் முன் செய்யாதிருக்க பிறன் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடு ஆக முடியாது. குறள் 101. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. தெளிவுரை: தான் ஒரு உதவியும் முன் செய்யாதிருக்க பிறன் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடு ஆக முடியாது. குறள் 102. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. தெளிவுரை: உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிகப் பெரியதாகும். குறள் 102. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. தெளிவுரை: உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிகப் பெரியதாகும். குறள் 103. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தெளிவுரை: இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும். குறள் 103. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தெளிவுரை: இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரியதாகும். குறள் 104. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாகக் கொள்வர் பயன் தெரிவார். தெளிவுரை: ஒருவன் திணையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். குறள் 104. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாகக் கொள்வர் பயன் தெரிவார். தெளிவுரை: ஒருவன் திணையளவாகிய உதவியைச் செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனையளவாகக் கொண்டு போற்றுவர். குறள் 105. உதவி வரைத்தன்றுதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. தெளிவுரை: கைமாறாகச் செய்யும் உதவி முன் செய்த உதவியின் அளவை உடையது அன்று, உதவி செய்யப்பட்டவரின் பண்புக்கு ஏற்ற அளவை உடையதாகும். குறள் 105. உதவி வரைத்தன்றுதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. தெளிவுரை: கைமாறாகச் செய்யும் உதவி முன் செய்த உதவியின் அளவை உடையது அன்று, உதவி செய்யப்பட்டவரின் பண்புக்கு ஏற்ற அளவை உடையதாகும். குறள் 106. மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. தெளிவுரை: குற்றமற்றவரின் உறவை எப்பொழுதும் மறக்கலாகாது. துன்பம் வந்த காலத்தில் உறுதுணையாக உதவியவர்களின் நட்பை எப்போதும் விடலாகாது. குறள் 106. மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. தெளிவுரை: குற்றமற்றவரின் உறவை எப்பொழுதும் மறக்கலாகாது. துன்பம் வந்த காலத்தில் உறுதுணையாக உதவியவர்களின் நட்பை எப்போதும் விடலாகாது.
குறள் 107. எழுமை எழுபுறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு. தெளிவுரை: தம்முடைய துன்பத்தை போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். குறள் 107. எழுமை எழுபுறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு. தெளிவுரை: தம்முடைய துன்பத்தை போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர். குறள் 108. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தெளிவுரை: ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறமன்று. அவர் செய்த தீமையை செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். குறள் 108. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தெளிவுரை: ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறமன்று. அவர் செய்த தீமையை செய்த அப்பொழுதே மறந்து விடுவது அறம். குறள் 109. கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்றுளக் கெடும். தெளிவுரை: முன் உதவி செய்தவர் பின்பு கொன்றார் போன்ற துன்பத்தைச் செய்தாலும் அவர் முன் செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் கெடும். குறள் 109. கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்றுளக் கெடும். தெளிவுரை: முன் உதவி செய்தவர் பின்பு கொன்றார் போன்ற துன்பத்தைச் செய்தாலும் அவர் முன் செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்த துன்பம் கெடும். குறள் 110. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. தெளிவுரை: எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பிப் பிழைக்க வழியுண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. குறள் 110. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. தெளிவுரை: எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பிப் பிழைக்க வழியுண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. நன்றி.